ஹாய், வணக்கம் மக்களே. இன்னைக்கு சூப்பர்பான கலெக்ஷனோட உங்களுக்கு சூப்பர்பான வீடியோ நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ பிராண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் வீடியோ மட்டும் தான் இருக்க போகுது, ஓகேங்களா? ஸோ ஃபுல் வீடியோ வந்து நம்ம யூடியூப் சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காம வந்து செக் அவுட் பண்ணி பாருங்க. பிராண்ட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஸோ இந்தந்த மாதிரியான உங்களுக்கு பிராண்ட்ஸ் வந்து உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ அப் டு 80% வரைக்குமே உங்களுக்கு ஆஃப் வந்து இங்கே கிடைக்க போகுது இந்த ஸ்டோரில். இந்த ஸ்டோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி ஜனக்பூரில் லொக்கேட் ஆயிருக்கிற சர்ப்ளஸ் வாலாக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம், ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளாத்திங், அக்சசரிஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். மென், உமன் கிளாத்திங் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு. அப் டு 80% வரைக்குமே உங்களுக்கு வந்து ஆஃப் வந்து கிடைக்கும் உங்களுக்கு, ஓகேங்களா? starting ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்களுக்கு 250 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு வந்து starting ப்ரைஸ் ஆகிடும். எல்லா Big brands-உமே அவைலபிளாக இருக்கும். இந்த மாதிரியான பிராண்ட்ஸ் வந்து பாருங்க. இந்த பிராண்ட் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு பேகி ஃபிட், ஸ்ட்ரெயிட் ஃபிட் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். கார்கோஸ்லாம் ரொம்ப டிமாண்டிங்காக இருக்குது மார்க்கெட்டில். ஸோ கார்கோ ஜீன்ஸுமே இங்கே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ மறக்காம வந்து ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணிருக்கோம், செக் அவுட் பண்ணி பாருங்க. Thank.